Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் முள்ளங்கி சாதம் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான lunch box recipe. Taste wise ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். முள்ளங்கி பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் முள்ளங்கி ஆட் பண்ணிருக்கிறது தெரியாதுங்க, டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு ரெண்டு முள்ளங்கி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு துருவி எடுத்து வச்சிருக்கிறேன். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம துருவி எடுத்துக்கிட்ட முள்ளங்கி ஆட் பண்ணிடலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிளகாயை எண்ணெயிலே ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போது அது கூடவே மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூடவே நான் அரை டீஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மசாலா உங்களோட காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை மிளகாய் காரம் போதும் அப்படின்னா நீங்கள் மசாலாவை ஸ்கிப் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த ஆயிலே கூட நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ காய் நல்லா வேகட்டும். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், முள்ளங்கி சூப்பராக வெந்துருச்சு. நம்ம துருவி ஆட் பண்ணிருக்கிறதுனால காய் நல்லா சீக்கிரமாகவே குக் ஆகிரும். இப்போ இது கூடவே தேவையான அளவு சாதம் ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி வெரைட்டி ரைஸ்லாம் செய்யும்போது சாதம் நல்லா உதிரி உதிரி வடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். தேவையான அளவு சாதம் ஆட் பண்ணிடலாம்.
சாதம் ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மேக்ஸிமம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே முள்ளங்கினை யாருமே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் ரைஸ் செஞ்சு கொடுங்க. இதில் முள்ளங்கி ஆட் பண்ணியிருக்கிறதே தெரியாது, அந்த ஸ்மெல்லும் கொஞ்சம் கூட வராது. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ சாதத்தோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் காரம் உங்களுக்கு பத்தலைன்னா உங்களுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மல்லி இலை தூவிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முள்ளங்கி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. ஸோ குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.